வங்கிகளுக்கு அருகில் நின்று கொண்டு ATM இயந்திரங்களில் பணம் எடுக்க வரும் முதியவர்களுக்கு உதவுவது போல் நடித்து அவர்களின் வங்கி அட்டைகளை திருடி வந்த நபர் ஒருவரை தெற்கு களுத்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து 11 வங்கி அட்டைகள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர் பொலனறுவை பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த 30ஆம் திகதி தெற்கு களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் அரச வங்கி ஒன்றுக்கு சென்றிருந்த போது இந்த மோசடி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. உடனடியாக செயற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் வங்கிக்கு அருகிலேயே நடமாடிக் கொண்டிருந்த சந்தேக நபரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவரிடமிருந்து அவருக்கு சொந்தமில்லாத 11 வங்கி அட்டைகளும் வேறொரு நபரின் சாரதி அனுமதி பத்திரமும் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணையில் இந்த நபருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஏனைய குற்றங்கள் தொடர்பாக பொலனறுவை மற்றும் வெள்ளவத்தை உள்ளிட்ட பல நீதிமன்றங்களில் ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் உள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ATM இயந்திரங்களை பயன்படுத்தும் போது முன்பின் தெரியாதவர்களின் உதவியை பெறுவதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.